ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நீ சிறப்பாக செயல்படுவாய். ஆனாலும் சில விஷயங்கள் உன் பொறுமையை சோதிக்கும். அது உனக்குள் உன்னையும் அறியாமல் எதிர்மறை வார்த்தைகளை சொல்லி கொண்டு இருக்கிறது. உனக்கு அனைத்தும் கிடைக்கும். நீ எல்லாம் பெற தகுதியோடு உள்ளாய். நீ மகிழ்ச்சியாக இந்த காலத்தில் வாழ வேண்டும். எதிர்காலம் குறித்து உனக்கு ஏன் அவ்வப்போது பயம் ஏற்படுகிறது? வாழ்க்கை தினம்தோறும் ஏற்ற இறக்கங்களை காண்பித்தாலும் உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நீ எதற்கும் கலங்க வேண்டியதில்லை. மனதில் வரும் எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையாக மாற்று. நம்பு, எல்லாம் உன் நன்மைக்கே நடக்கிறது. எல்லாம் நன்மையிலேயே முடியப் போகிறது. முருகன் அருளால் எல்லாம் நன்மையில் முடியும் என்று பதிவிடு. நன்மையில் முடியும்.